தன்னோட நண்பனுக்காக அழகான பொம்மை செஞ்சு அதை பாக்ஸ்ல வச்சு பேக் பண்ணுது. நண்பனுக்கு அதை கிஃப்ட் பண்ணும்போது பின்னாடி இருந்த புறம்போக்கு அதை கிஃப்ட தூக்கி கீழே போட்டுடுறான். இப்படி உடைஞ்சு போயிட்டுன்னு அழுகுது. எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸ்குள்ளேயே வைக்குது. சோகமா காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது ஒரு தென்னை மரத்தை பாக்குது நம்ம பப்பி. என்ன நினைச்சதுன்னு தெரியல, திடீர்னு மரத்துல ஏறி அங்க இருக்கிற தேங்காவை எல்லாம் பறிச்சு கீழே போட்டுட்டு மரத்தை விட்டு கீழே இறங்கி வருது. கீழே விழுந்த தேங்காவை எடுத்து பப்பி போட்டிருந்த சட்டையில வச்சு எடுக்குது. அதை கஷ்டப்பட்டு தலையில வச்சு தூக்கிட்டு வருது. வீட்ல வச்சு தேங்காவெல்லாம் உரிச்சு அதுல உள்ள ஓட்டையெல்லாம் எடுத்து முடிக்குது. கடைசி அதுல உள்ள தேங்காவை எடுத்து தட்டுல வச்சு அடுக்குது. அப்புறம் மக்கள் இருக்கிற இடத்துக்கு தூக்கிட்டு போகுது. அங்க உள்ள மக்களும் வாங்குறாங்க, காசும் கிடைக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு காசு கொடுக்கறாங்க. அதுல கிடைச்ச காசை வச்சு ஒரு பெரிய கேக்க வாங்கி தூக்கிட்டு வருது. தன்ன மாதிரி ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு கொடுத்து பப்பி ரொம்ப சந்தோஷப்படுது. அந்த புறம்போக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ஃபீல் பண்றான். இந்த பப்பியோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட் சென்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை தமிழ்ல கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.